உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். அவர் ஆண்டவரை நோக்கி உரைக்கிறார், நீரே எனது புகலிடம், எனது அரணும் கோட்டையும், நான் நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர், நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். வேடரின் கண்ணி நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. வேடரின் கண்ணி நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. அவர் தம் சிறகுகளாலே உம்மை அரவணைப்பாரே. அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவர் தம் உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர்.
கிறிஸ்துக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட நாம் தியானிக்க போகிற வசனம் ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நான் என் ஊழியக்காரரின் வார்த்தைகளை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். இந்த பகுதியில் கூட கர்த்தர் ஒரு அருமையான வார்த்தை கொடுக்காரு பாருங்க. நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி, ஆண்டவர் வந்து தன்னுடைய ஊழியக்காரர் மூலமாக சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிலைப்படுத்துகிறார். தன்னுடைய ஊழியக்காரர் சுகத்தை விரும்புகிற கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரர் சொல்கிற வார்த்தைகளை கனம் பண்ணி அதை நிலைப்படுத்துகிற கர்த்தர். அவர் சொல்றாரு, உன் என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி. நான் என் ஸ்தானாதிபதிகள்னா அவருடைய ஊழியக்காரங்க தான். அவங்க ஊ என்னுடைய ஊழியக்காரங்கள் வந்து அவங்க என்ன ஆலோசனை பண்ணுறாங்களோ அதை நிறைவேற்றுவேன். ஏன்னா அவங்க வந்து கர்த்தருக்குள்ளே தான் அந்த ஆலோசனை என்ன செய்வாங்க செய்வாங்க. அந்த ஆலோசனை அவங்க நினைக்கிறதே கர்த்தருக்குள்ளே தான் நினை நினைப்பாங்க. அதனால் அதை நிறைவேற்றுவேன் அப்படிங்கிற நிறைவேற்றி குடியேறுவா என்று எருசலேமுக்கும் குடியேறுவா என்று எருசலேமுக்கும் எருசலேம் மகிமையான ஒரு நகரம். இந்த எருசலேம் என்று சொல்லப்படுகிற அந்த நகரத்தின் மக்களை பார்த்து குடியேறுவாய் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா ஆசீர்வதிக்கிறார். அந்த நீ வந்து புது ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவாய், குடியேறுவாய் அப்படின்னு என்னென்னா புது புதிய ஆசீர்வாதம், புதிய வீட்டில் குடி போகிற மாதிரி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி, கட்டப்படுவீர்கள் அப்படின்னா இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுகிற தகப்பன் அவர் தான். அப்போ அந்த யூதாவின் எருசலேமின் பட்டணங்கள் கட்டப்படாமல் இருந்த அந்த காரியங்களை அவர் வந்து நிறைவேற்றி கட்டப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றாரு. குடியேறுவாய், கட்டப்பட்டு நீங்கள் அதில் குடியேறுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். பாழான ஸ்தலங்கள், அதில் வந்து இது சரி பண்ண முடியாத இடம், இது சரி பண்ண முடியாம பாழாய் போன இடம் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க முன்னாலேயே அந்த கட்டடத்தை எடுப்பித்து அவர் நிறைவாக மகிமையாக மாற்றுகிறவர். அப்படிப்பட்ட தேவன் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் பாழாய் போ போயிற்று போல, பாழாய் போனதை போல தெரியும். வாழ்க்கையோ இல்லை சரீரமோ இல்லை நம்முடைய காரியங்கள் எதுவுமே இனிமே எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ப பயத்தோடு இனிமேல் அது நடக்காதுன்னு சொல்லி கலக்கத்தோடு இருக்கிற மக்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர். நான் வந்து பாழான ஸ்தலங்களை எடுப்பித்து அதை கட்டுவேன் அப்படின்னு இருக்காரு. ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் கூட ஆண்டவர் ஒரு அருமையான வாக்குத்தத்தம் கொடுத்துருப்பாரு. ஆண்டவருடைய கிருபையினால எங்களுக்கு அந்த வார்த்தை தான் திருமண நாள் அன்று ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தை ஏசாயா அறுபத்தி ஒன்று. அந்த ஏசாயா அறுபத்தி ஒன்றில் சொல்லுவார் அவர், ஒரு அருமையான வார்த்தை இருக்கும் அதில். அதில் என்ன சொல்லுவார் அப்படின்னா, மறுஜாதியார் நின்று கொண்டு இல்லை அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவர்களை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவர்களை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். இந்த வார்த்தையை வந்து ஆண்டவர் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தார். எப்படின்னா, எங்களுக்கு கொடுத்த அந்த திருமண நாளன்று தந்த ஏசாயா அறுபத்தி ஒன்று, நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையா இருந்தனால அதனால எங்களுக்கு புரியவே இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதோட நிறைவேறுதலை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஊழியத்துக்காகவே நம்மை பிரித்து எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி உணர்ந்து கொண்டோம். அப்போ அந்த நாலாம் வசனத்தில் அவர் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவர்களை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமான எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாக இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். இப்போ எங்களுடைய அக்கினிமேல் ஜெப வீடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பாழாய் கிடந்த இடம் தான். இந்த பாழாய் கிடந்தவர்களை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமான எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாக இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள் என்று சொன்ன மாதிரி அந்த இடத்துல புதிதாக கட்ட கிருபை செய்தார். அதோடு மட்டும் இல்லை, எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் கூட ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தை தருவார். பாழான நிலம் பயிர்நிலமாக மாறிட்டே என்று சொல்லி கடந்து போகிறவர்கள் பேசிக்கொள்வாங்க. கடந்து போகிறவர்களுடைய பார்வைக்கு அது பாழாய் கிடந்த இடம் பயிர்நிலமாக ஆயிற்றே, இது ஏதேன் தோட்டத்தை போல் ஆயிற்றே என்று சொல்லி பேசிக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். அதன்படியே ஆண்டவர் நிறைவேற்றினார். அந்த இடத்துல ஒரு ஜெப வீடை எழுப்பினார். மக்கள் வந்து துதிக்க ஆராதிக்க அந்த இடத்தை ஒரு மகிமையாக மாற்றினார். எத்தனையோ எதிர்ப்புகள் வந்த போது கூட அவர் பாழான இடங்களை கட்டி தந்தவர். அதனால தான் அவர் சொல்றாரு, பாழான நிலங்களை பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர் என்றார். இப்போ அந்த வார்த்தையின்படி ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்வார்? ஊழியக்காருடைய வார்த்தையை நிலைப்படுத்துவார், ஆலோசனையை நிறைவேற்றுவார், குடியேறுவாய்ன்னு சொல்லி நம்ம குடியேற வைப்பார், கட்டப்படுவீர்கள் என்று சொல்லி கட்ட வைப்பார், அது பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பார். அப்போ நாம் இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவரை உறுதியாய் பிடித்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே அதிசயமான காரியங்களை செய்ய போகிறார். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீ. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீ. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் வார்த்தையினால் சொன்னதை கரங்களினால் நிறைவேற்றி பாழான நிலங்களை பயிர் நிலமாக மாற்றினீங்களே, அதுக்காக நன்றி.